எவ்வளவு காலம் ஆச்சுமா இந்த திருமுகத்தை பார்த்து. உயிரோட உட்கார்ந்திருக்கியம்மா.
அப்பா, அப்பா, எழுந்துறீங்கப்பா. என்னப்பா அப்படி பாக்குறீங்க? நான் தான் உங்க மூத்த பொண்ணு, என்ன தெரியலையா? என்னப்பா நீங்க மகளை பார்க்கணும்னு ஆசையோட ஓடி வந்த நீங்க இங்க வந்து அம்மா தாயேன்னு கூப்பிட்டா இது என்ன முறை?
அம்மா, நான் உன்னை மகளா தத்தெடுத்தத நீ ஏத்துக்கிட்டியம்மா?
ஆமாப்பா, தேவாதி தேவர்களும் ஏன் திருமூர்த்திகளும் கூட என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுறத கேட்டு என் காது புளிச்சு போச்சு. இந்த கலியுகத்துல யாராவது என்ன மகளேன்னு கூப்பிட மாட்டாங்களான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் நீங்க என்ன தத்தெடுத்தீங்க. நான் பூரிச்சு போயிட்டேன். தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை அனுப்பி வச்சிருந்தேனே.
நீ அனுப்பிச்ச?
ஆமா.
அட, உன் தங்கச்சிக்கு நாகதோஷம் இருக்குது, அந்த புள்ளையாண்டானுக்கே கட்டி கொடுத்துடலாமா? அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழறதுக்கு நீ ஏதாவது வழிவகை பண்ணுவியா? பூ போட்டு கேட்டுடலாம் தான் நான் இங்க ஓடி வந்தேன்.
அப்பா, அந்த புள்ளையாண்டா மேல பாம்பு ஏறி